Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் நடக்கிற ஒரு சம்பவத்தை தான் பார்க்குறோம். இந்த ரயில்வே ட்ராக் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தவர் திடீர்னு தலை சுற்றி கொஞ்சம் மயக்கமாயி அதிலே விழுந்துட்டாரு. ரொம்ப சரியாக ட்ராக்லேயே விழுந்திருக்கிறாரு. ட்ரெயின் வரதுக்கான நேரமும் ரொம்ப நெருங்கிடுச்சு. யோசிக்கிறதுக்கான நேரம் கூட கிடையாது. நல்ல வேளையா இவர் பார்த்தாரு. வேகமாக ஓடி வந்து அவரை இழுத்து கரைக்கு கொண்டு வந்து சேர்த்தாச்சு. இதுக்குள்ள பயங்கர வெளிச்சத்தோட ட்ரெயின் ரொம்ப பக்கத்துலேயே வந்துடுச்சு. அவரால் எந்திரிக்க கூட முடியல. ஆனால் சரியான நேரத்தில் காப்பாத்துனது தான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ட்ரெயின் புறப்பட ஆரம்பிச்சிருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக நகர தொடங்கின அந்த நேரம் பார்த்து உள்ள இருந்து ஒருத்தங்க வெளியே வராங்க. கையில் ஒரு பேக்கோட அந்த லேடி வெளியே வந்த நேரம் பார்த்து ட்ரெயின் அதோட அடிப்பக்கமாக இவங்களை இழுக்க ஆரம்பிச்சது. நல்ல வேளையா பக்கத்துல இருந்தவர் உடனே வேகமாக ஓடி போய் தூக்கி தள்ளி கொண்டு வந்துட்டாரு. ட்ரெயின் நகர்ந்துட்டு இருக்கும்போது அதுக்கு ரொம்ப பக்கத்துல போனா நம்மளை உள்ள இழுக்கவே ஆரம்பிக்கும். பக்கத்துல நிறைய ஆட்கள் இருந்ததுனால தப்பிச்சாங்கன்னு சொல்லலாம். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ரோட்டோரத்துல நிறைய பேர் பைக்ல நிக்கிறாங்க. இவரு கொஞ்சம் ரோட்டு பக்கத்துல நிக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து ஒரு பஸ் வேகமா போகுது. இவர் மேல தட்டிட்டு தான் போகுது. ஆனா இவர் ஒரு பெரிய ஹெல்மெட்டா போட்டிருக்கிறதுனால அவருக்கு பெருசா எதுவும் ஆகல. தூரத்துல இருந்து பாக்குறவங்களுக்கு தான் இது என்னடா இவ்வளோ பக்கத்துல உரசிட்டு போகுது, என்ன ஆகுமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருந்தது. அடுத்தது இங்க இந்த வீடியோல கையில ஒரு பாட்டில் வச்சிருக்காரு. அதுல உள்ள இருக்கிற கிரீமை வெளியே எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு வேகமா அழுத்தினதுல அது அப்படியே கண்ணுல வந்து விழுந்திருக்கு. நல்ல வேளை கண்ணாடி போட்டிருந்தாரு. கண்ணாடி போடலைன்னா என்ன ஆயிருக்குமோ அப்படின்னு யோசிக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல பைக்ல ஒருத்தர் கொஞ்ச நேரமா ரோட்டோரமா நின்றுட்டு இருக்கிறாரு. அதே ரோட்டோரத்துல ஒருத்தர் போன் பார்த்துட்டே இருக்கிறாரு. இப்போ எல்லாருமே ரோட்டில் போகும்போது கையில் ஃபோன் எடுத்து பார்க்குறது உண்டு. ஆனால் அந்த நேரம் பார்த்து இப்படி ஃபோனை பிடுங்கிட்டு போவாங்க அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல தான். எப்படி ஒரு ஆளாக இருந்திருக்கிறார் பாருங்களேன். போகிற போக்கில் அப்படியே பைக்கை பிடுங்கிட்டு வேகமாக போயாச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு கடையை தான் பார்க்குறோம். பார்த்தா ஆச்சரியப்பட்டு போவீங்க. விதவிதமான எண்ணெய் பலகாரங்கள். அதில் இந்த ஒரு பலகாரம் தான் எல்லாருக்கும் ரொம்ப வித்தியாசமாக தெரிஞ்சிருக்கு. எண்ணெயில் பணியாரம் சுடுறதை பார்த்துருப்போம். இது என்னடா புதுசாக விதவிதமாக சுடுறாங்களே அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். இந்த மாதிரி யோசனை டிசைன்லாம் எப்படி தான் வந்துட்டு போகுமோ தெரியல. வியாபாரத்தில் புதுமையை புகுத்தணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நினைச்சிட்டு ஏதோ வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருப்பாங்க போல. திடீர்னு இதை பார்த்தவர் தலை சுற்றி கீழே விழாத குறை தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது ட்ரெயினில் நமக்கு இடம் கிடைக்கல அப்படின்னா ரொம்ப கஷ்டம் தான். அதுவும் தூக்கம் நல்லா வரும்போது எங்கடா தூங்குறதுக்கு இடம் கிடைக்கும் அப்படின்னு தேட தான் தோணும். அப்படிதான் இவருக்கு இடம் கிடைக்காததுனால அவரே ஒரு தொட்டில் கட்டி அதில் படுத்து தூங்கிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாரு. ஆனால் தொட்டிலெல்லாம் நம்ம வெயிட்டுக்கு தாங்காது அப்படிங்கிறது தெரியாம போச்சு. தொட்டில் கட்டி ஆள் படுத்து தூங்குறதுக்குள்ள தொப்புன்னு கீழே விழுந்தாச்சு. நமக்கெல்லாம் பெரிய தார்பாயே கொண்டு வந்து தான் தொட்டில் கட்டணும் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது இந்த ஊருக்கு இப்போ தான் ரோடு போட்டிருக்கிறாங்க. ரோடு போட்டுட்டு புல்டோசர்லாம் எடுத்துட்டு ஆள் திரும்புறதுக்குள்ள ரோட்டையே காணும். அந்த அளவுக்கு எல்லாரும் ரோடை காய விடாமல் முடிஞ்ச அளவுக்கு அவரவர் வீட்டுக்கு அள்ளிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் இருந்தால் எப்படி ரோடு போட்டு முடிக்கிறது? இதுக்காக தான் ராத்திரி நேரத்தில் ரோடு போடுறாங்க போல. அதுவும் ரெண்டு சொரண்டு சொரண்டுறதுக்குள்ள ரோடு தன்னால் வந்துட்டு இருக்கு. இங்கே கையில் இருக்கிற ஃபோனை பிடுங்கிட்டு மரத்தில் ஏறின ஒரு குரங்கை தான் பார்க்குறோம். அதுக்கு ஒரு பிஸ்கட்டை கொடுத்துட்டு கடைசியில் ஃபோனை வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கு நம்ம ஏதாவது கேட்ச் போட்டால் தான் அதுவும் நமக்கு கேட்ச் போடும். இதுக்காக ரொம்ப சுற்றி வளைக்கிற யோசனையெல்லாம் இல்லை. ஒரு பிஸ்கட் பாக்கெட்டோ இல்லை ஒரு பழமோ வாங்கி கேட்ச் போட்டால் வேலை முடிஞ்சுது.
ஃபோனும் அடுத்த நிமிஷமே கைக்கு வந்துடும். இவருக்கு ஃபோன் கிடைச்சதுல எப்படி ஒரு சந்தோஷம் பாருங்களேன். இந்த வீடியோவில் பெரிய தூண்டில் ரெடி பண்ணி இன்னைக்கு ஒரு மீன் அது பிடிச்சிடணும் அப்படின்னு ஆர்வமாக வந்தவருக்கு அவர் நினைச்ச மாதிரியே ஒரு மீன் கைக்கு எட்டியிருக்கு. கரெக்டாக மீன் கிடைச்சது, அழகாக அள்ளிடலாம் அப்படின்னு பார்த்தா கடைசி நேரத்தில் மீன் எடுக்கிறதுக்காக கொஞ்சம் நேரம் பார்த்து பாக்கெட்ல இருந்து ஃபோன் கீழே விழுந்துடுச்சு. ஃபோன் தான் முக்கியம்னு அதை எடுத்த கேப்ல மீன் பறந்துடுச்சு. என்னதான் தூண்டில் மாட்டினாலும் தப்பிக்கிறதுக்கு நேரத்தை எதிர்பார்த்து எப்படி உஷாரா இருந்திருக்கு பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் டேபிள் மேலே ஜம்ப் பண்ணி எப்படியோ சேர்ல உட்காந்துட்டாங்க. இதே மாதிரி ஜம்ப் பண்ணி அவரையும் வர சொல்லியிருக்கிறாங்க. இவரும் வேகமாக ஓடி வந்து அதே மாதிரி ஸ்டைலாக ஜம்ப் பண்ணி உட்காந்துடலாம் அப்படின்னு பார்த்தாரு. கடைசியில் சேரோட தலைகளை விழுந்தது தான் மிச்சம். நல்லா மழை பெஞ்சு தண்ணி தேங்கி இருக்கிற நேரங்களில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த இடத்துல தண்ணி ஓடிட்டு இருக்கிறதுனால இதை தாண்டி போறதுக்காக ஒரு தடுப்பு ரெடி பண்ணியிருக்கிறாங்க இவருக்காகவே. ஆனால் அந்த தடுப்பு போட்டு கூட அதில் ஏறி கீழே தான் விழுந்திருக்கிறாரு. பக்கத்தில் இருக்கிறவர் தூக்குறாரா பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் டிவியில் குத்து சண்டையை பார்த்து வீட்டில் தொடங்கின ஒரு குத்து சண்டையை தான் பார்க்குறோம். அந்த வீட்டில் இருக்கிற ரெண்டு பூனைகளும் மாறி மாறி எந்த அளவுக்கு சண்டை போட்டுக்குது பாருங்களேன். டிவியில் மேட்ச் முடிஞ்சாலும் வீட்டில் இன்னைக்கு பொழுதுக்கு மேட்ச் முடிகிற மாதிரி இல்லை. அடுத்தது வீட்டில் செல்ல பிராணிகள் வளர்க்கும் போது இப்படி ஒரு சிரமம் இருக்குதுன்னு இதை பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருப்போம், ஒரு செகண்ட்ல எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு போயிடுச்சு பாருங்களேன். திண்ணையில இருந்தவனுக்கு திடுக்குன்னு வந்து தான் கல்யாணம். அந்த மாதிரி தான் கீழே படுத்திருந்த அந்த டாக் திடீர்னு இவ்வளோ பால் கீழே கொட்டுனதோ என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் எட்டி கூட பார்க்கல. நமக்கு பால் கிடைச்சதுன்னு வேகமாக பாலை குடிக்க ஆரம்பிச்சது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் 10 பேர் உள்ள நிற்கிற அளவுக்கு ஒரு பெரிய ட்ரம்மை 2 பேர் சேர்ந்து தூக்குறதுக்கு பார்க்குறாங்க. ஆனால் அந்த ட்ரம் 2 பேரையும் உள்ளே போட்டு அப்படியே மூடிடுச்சு பாருங்களேன். அடுத்ததாக கோடாரி எடுத்து ஓங்குறதுக்குள்ள அதில் இருந்த இரும்பு அப்படியே கலண்டு ஓடுது. நல்ல வேளை தலைமலை படலை அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப பெரிய பானையை பார்க்குறோம். மண் பானைனாலே உருட்டி விட முடியாது, மெதுவாக தான் இறக்கி வைக்கணும். ஆனால் இது கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால வெயிட் தாங்க முடியாமல் கையை விட்டுட்டாங்க போல. ஒரு தடவை உருள்றதுக்குள்ள அவ்வளவுதான், நொறுங்கி சல்லி சல்லியா போச்சு. இவ்வளோ தூரம் தூக்கிட்டு வந்ததுக்கு கடைசியில் அது வீணாக தான் போயிருக்கு. இங்க இந்த வீடியோவில் ரோட்ல எந்த நேரம் எப்படி நடந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த மழை நேரத்தில் மட்டும் ஒவ்வொரு அடியும் பார்த்து பார்த்து தான் நடக்கணும். ஏன்னா தண்ணியோட வேலை அந்த மாதிரி, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் வழுக்கி சறுக்கி விட்டுரும். இங்கேயும் இவர் ரொம்ப சாதாரணமாக நடந்து வந்தார். ஆனால் ஒரேடியா இப்படியெல்லாம் வழுக்கும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல. இவர் இங்கே தண்ணியை தொடச்சி விட்டுறலாம் அப்படின்னு பார்க்குற நேரத்தில் கூட ஸ்லிப் ஆகி விழுந்துட்டாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் முயலா எலியா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு வித்தியாசமான உயிரினத்தை வீட்டில் வளர்க்குறாங்க. இதோட கடமை உணர்ச்சி பார்க்கும்போது நம்பவே முடியல. இது விளையாடுறதுக்காக இந்த இடத்துல ஏறி உட்காருது. ஒரு பக்கம் அதோட குட்டிகள் மெது மெதுவாக கீழே இறங்கி வந்துட்டே இருக்கு. உடனே வேகமாக ஓடி வந்து அதோட குட்டியை அந்த பாக்ஸ்ல கொண்டு போட்டுட்டு மறுபடியும் ஏறி ஜாலியாக விளையாடிட்டு இருக்கு. ஆக மொத்தத்தில் ரொம்ப பிஸியான ஆள் போல. இங்க இந்த வீடியோல கண்ணாடி கூண்டுல இருக்கிற ஒரு வெள்ளலி வெளியே வரதுக்கு ஆசைப்பட்டு ரொம்ப முயற்சி பண்றதை தான் பாக்குறோம். எப்படியோ சுத்தி சுத்தி கதவு எங்க இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சாச்சு. கதவை திறக்கிறதுக்கு பார்த்து கடைசியில் அதோட மூக்கு அதுல மாட்டிக்கிச்சு. ஒரு இடத்துல இருந்து வெளியே வரதுக்குள்ள எவ்வளவு சிரமப்பட வேண்டியிருக்கு பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல வித்தியாசமான ஒரு காட்சியை பார்த்தவர் அப்படியே காரை நிறுத்தி இருக்கிறாரு. இந்த கண்ணுக்குட்டி கேனுக்குள்ள தலையை விட்டு அதிலேயே மாட்டிக்கிச்சு. இப்ப கேனுக்குள்ள இருந்து அதால தலையை வெளியே எடுக்க முடியல. அந்த கேனோட தான் கொஞ்ச நேரமா சுத்திட்டு இருக்கு. இந்த தாய் மாடை மெதுவா சமாளிச்சு எப்படியாவது அந்த கேனை வெளியே எடுத்து விட்டுறணும்.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் கடைக்குள்ளே நுழைஞ்சு மெதுவாக ஒரு பாக்கெட்டை எடுத்துட்டு வெளியே வந்துட்டு இருக்கிற ஒரு எலியை தான் பார்க்குறோம். எப்படி ஒரு சேட்டைக்கார எலியாக இருக்குது பாருங்க. அதுக்கு என்ன ஸ்நாக்ஸ் வேணுமோ அதை கரெக்டாக எடுத்துட்டு வந்து பாக்கெட்டை பிரித்து சாப்பிட்றது தான் ராத்திரி முழுக்க இதுக்கு வேலையாக இருக்கும் போல. ஆக மொத்தத்தில் எலி புகுந்து போகாத இடமே இருக்காது போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் காட்டுப்பாதையில் போயிட்டு இருந்த ஜீப்புக்கு முன்னாடி திடீர்னு வந்து நின்று ஒரு யானையை தான் பார்க்குறோம். பார்க்குறதுக்கு தான் பயங்கரமாக இருந்ததே தவிர இது ரொம்ப நல்ல யானையாக இருக்கும் போல. போக சொன்ன அடுத்த செகண்டே சொல் பேச்சு கேட்டு திரும்பி போக ஆரம்பிச்சது. எல்லா யானையும் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கடலில் வேகமாக பறந்து வந்து இந்த போட்டில் திடீர் விருந்தாளியை வந்து ஒரு பறவையை தான் பார்க்குறோம். கொத்துச்சுன்னா அவ்வளவுதான், கொத்து வாங்குறதுக்கு யாரால முடியும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நீர் யானைக்கே பல் தேய்ச்சி விடலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிற ஒருத்தரை தான் பார்க்குறோம். நீர் யானை எப்போதும் பார்க்கறதுக்கு மட்டும் தான் சாதுவானது, ஆனால் பயங்கர கோபக்கார விலங்கு. இங்க இந்த வீடியோவில் இசையை ரசிச்சு கேட்டுட்டு இருக்கிற ஒரு டால்ஃபினை தான் பார்க்குறோம். பயங்கரமான இசை ரசிகராக இருக்கும் போல அந்த டால்ஃபின் எப்படி ஆடாம அசையாம நிக்குது பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த காட்டு மாடுக்கு ஏதாவது கொடுக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு அதை பக்கத்தில் கூப்பிட்டதுக்கு அதுவும் பக்கத்தில் வந்து நாக்கு நீட்டுனதும் பயந்து ஓடாத குறை தான். காட்டு மாடோட ஆக்ஷனை பார்த்து மிரண்டு தான் போனாங்க. சாப்பிட்றதுக்கு ஏதாவது பெருசாக கொடுத்தா மட்டும்தான் முடியும். கூப்பிட்டதே பெரிய தப்பா போச்சு அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு லாரி நிற்குது, பின்னாடி ஒரு கார் நிற்குது. திடீர்னு லாரி ரிவர்ஸில் பின்னாடி வந்துட்டு இருக்கிறத தான் பார்க்குறோம். இப்படியெல்லாம் கூட ஆகுமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி காரை ஒரு ஓரமாகவே தள்ளி கொண்டு போயிடுச்சு பாருங்க. கார் அப்படியே ஒதுங்கிக்கிட்டதுனாலே தப்பிச்சிருக்கு. ஆக மொத்தத்தில் எப்போ எந்த வண்டி நகரும் அப்படிங்கிறத யோசிக்கவே முடியல தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் என்னதான் நம்ம சரியாக போனாலும் எதிரில் வர ஆட்களும் சரியாக வரணும். நமக்குன்னே தேடி வந்தாங்கன்னா என்ன செய்யறது, அந்த மாதிரி தான் இங்கேயும் நடந்து போச்சு. எதிர்பாராத நேரத்தில் ஒருத்தர் குறுக்க வந்து நிற்கவும் இவர் பிரேக்கு போட்டு கீழே வண்டியை போடுற மாதிரி ஆயிடுச்சு. குறுக்க வந்த ஆள் என்னவோ ஸ்டெடியாக தான் நிற்கிறாரு. அடுத்தது இங்கே ராத்திரி நேரத்தில் நடக்கிற சம்பவத்தை தான் பார்க்குறோம். நடு ரோட்டில் வேகமாக நடந்து வந்துட்டு இருக்கிற ரெண்டு மாடுகளை தான் பார்க்குறோம். திடீர்னு இந்த ஒரு கடை மட்டும் திறந்து நல்ல வெளிச்சமாக இருக்கிறத பார்த்ததும் உள்ள நுழைஞ்சு போயிருக்கு. அது ஒரு துணிக்கடை. கடையில் இருந்தவங்க இதை எதிர்பார்க்கவே இல்லை. என்னடா கஸ்டமர் வருவாங்கன்னு பார்த்தா ரெண்டு மாடுகள் வந்து நிற்கிதே அப்படின்னு பார்த்து கழிச்சு போடாத வகையில் மெதுவாக வெளியே அனுப்பிடணும் அப்படின்னு மெது மெதுவாக வெளியே அனுப்புறதுக்கான வேலையில் இறங்கியிருக்கிறாங்க. ராத்திரி வரைக்கும் கொட்டகையில் அடைக்காம இப்படி ரோட்டில் விட்டுருந்தா என்ன செய்யறது? அது பாட்டுக்கு இஷ்டத்துக்கு கடைக்கெல்லாம் ஏறி இறங்கி வந்துட்டு இருக்கு.